இசை உலகில் முடிசூடா மாமன்னன் SP Balasubramaniam அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே தெரியும், சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். அவருடைய சாதனைகளை இந்த மாதத்தில் நிச்சயமாக நாங்கள் மீட்டு பார்க்கணும். ஏன்னு சொன்னால் அவர் இந்த உலகத்திற்கு உதித்த மாதம் ஜூன். அப்போ அந்த ஜூன் மாதத்தில் அவரை நினைவு கொள்ள வேண்டியது அவருடைய இசையை ஒவ்வொரு நாளும் பருகும் மனிதர்களின் ரொம்ப முக்கிய கடமை. அதே மாதிரி கேட்கக்கூடிய நீங்களும் இந்த பதிவை கேட்டு அவருடைய நினைவுகளையும் அவருடைய சாதனைகளையும் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். பல சவால்களை தாண்டி இசை உலகில் சாதித்த அந்த மாமன்னன் பாடும் நிலா SP பாலசுப்ரமணியத்தினுடைய சில சாதனைகளை தான் இப்போ நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அவர் 1976ஆம் ஆண்டு தெலுங்கில் அறிமுகமாகியிருந்தார். ஆனால் 1960ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்தே அவர் வந்து இசை உலகில் அவருடைய சேவையை ஆரம்பிச்சிட்டாரு. 60 ஆண்டு காலம் முன்னணி பாடகராக அவர் வலம் வந்தார் என்பதே ஒரு மிகப்பெரிய சாதனை. அதுக்கப்புறம் 16 மொழிகளில் 45,000க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி கின்னஸ் சாதனையும் படைச்சிருக்காரு. இப்படி ஒரு கலைஞர் கின்னஸ் புத்தகத்தில் இருப்பது அந்த புத்தகத்திற்கு பெருமை அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கணும். அது மட்டுமல்ல, 70க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த ஒரு நடிகராகவும் இருக்கார். பாருங்கள், அவருடைய அந்த 70 வருட வாழ்க்கை இல்லைன்னு சொன்னால் 60 வருட காலப்பகுதிக்குள் அவர் செய்த சாதனைகள் ஏராளம். அந்த காலப்பகுதியில் 45,000 பாடல்களை பாடியிருக்கிறாரு, 70க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறாரு, 45 படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். இது மட்டும் இல்லை, கமல் நடித்த தமிழில் நடித்த 120 படங்களுக்கு தெலுங்கில் டப்பிங் செய்திருக்கிறாரு, டப்பிங் கலைஞராகவும் இருந்திருக்கிறாரு. இப்படி அவருடைய சாதனைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒரு சாதாரண மனிதர் அல்ல, முடிசூடாத இசை உலகின் மாமன்னன் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது இல்லை. அதை நீங்கள் இப்போ உணர்ந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். 1981ஆம் ஆண்டு பிப்ரவரி 8ஆம் திகதி கன்னடத்தில் இவர் வந்து காலை 9 மணியிலிருந்து மாலை 9 மணிக்கிடையில் 21 பாடல்களை பாடி சாதனை படைச்சிருக்காரு. இவர் ஒரு நாள்ல 21 பாடல்களை பாடியிருக்காரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய சாதனை. அது மட்டும் இல்லை, தமிழில் வந்து ஒரே நாளில் 19 பாடல்களை பாடியிருக்கிறாரு. ஹிந்தியில் 6 மணித்தியாலங்களில் 16 பாடல்களை பாடியிருக்கிறாரு. இப்படி இவருடைய சாதனைகளை அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த ஜூன் மாதத்தில் அவரை மீட்டு பார்க்க வேண்டும், அவருடைய சாதனைகளை நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இதை கேட்கின்ற போது ஒவ்வொருவருக்கும் சாதிப்பதற்கான திறன் மனிதருக்குள் எவ்வளவு சாதனை திறன்கள் ஒளிந்திருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ள முடியும். நாங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களில் எல்லாமே மனம் நொந்து கைவிட்டு விடுறோம். ஆனால் SP பாலசுப்ரமணியத்தினுடைய இந்த சாதனைகளுக்கு பின்னால் அவருடைய கடுமையான முயற்சி என்ற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கிறது. அதற்கு பின்னால் அவருடைய கடுமையான முயற்சி இருந்திருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த அவருடைய வாழ்க்கை இசையை மட்டும் எங்களுக்கு கொடுக்கவில்லை, ஒரு வாழ்க்கையை எப்படி வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு தத்துவத்தையும் எங்களுக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய தத்துவ ஞானி என்று கூட சொல்லலாம். ஜூன் மாதம் அவருடைய நினைவுகளோடு அவர் தந்த பாடல்களையும் அவர் தந்த சாதனைகளையும் நாங்கள் மீட்டு பார்க்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குமா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான நிறைய தகவல்களை இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு கொடுக்க நாங்கள் காத்திருக்கிறோம். நம்பிக்கையே நல்லது, எறும்புக்கும் வாழ்க்கை உள்ளது அப்படிங்கிற மாதிரி அவருடைய வாழ்க்கை, நம்பிக்கை இருந்தால் எல்லாருமே சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு SP Balasubramaniam ஒரு முன்னுதாரணம்.